ஐரோப்பா உட்பட பல நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் பல்வேறு மோசடிகள் மூலம் பெருந்தொகை டொலர்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் புதிய அரசாங்கம் உருவாகியுள்ள நிலையில் வெளிநாட்டு தூதரகங்களை மட்டுப்படுத்தும் செயற்பாடுகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய வெளிநாடுகளில் உள்ள தூதுவர் ஆலயங்களில் முன்னாள் அமைச்சர்களின் உறவினர்கள் பணியாற்றி வருவதுடன் பெருந்தொகை டொலர்கள் ஆடம்பர செலவுக்காக பயன்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகளில் உள்ள தூதுவரகங்களில் இவ்வாறு பணியாற்றுவது தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர்களான ரணில் விக்ரமசிங்க, நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த சமரசிங்க, எஸ் பி திசாநாயக்க, பந்துல குணவர்த்தன, சுசில் பிரேமஜயந்த ஆகியோரின் மிகவும் நெருக்கமான உறவினர்கள் பணியாற்றுகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான பலர் தூதரகங்களில் உள்ள பல்வேறு பணிகளில் கடமையாற்றி வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. பிரபல பாதாள உலக கேடியும் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினருமான பியஸ்ரீ பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ பக்கம் தாவினார். அவருக்கு உடனேயே மியன்மார் நாட்டின் தூதுவர் பதவி வழங்கப்பட்டது. அதேபோன்று தேயிலை வியாபாரியும் மஹிந்த ராஜபக்ஷவின் மைத்துனருமாகிய ஜாலியா விக்ரமசூரியவுக்கு அமெரிக்காவுக்கான தூதுவர் பதவி வழங்கப்பட்டது. இது போன்ற பல நியமனங்கள் ராஜபக்ஷ யுகத்தில் வழங்கப்பட்டன. மஹிந்த ராஜபக்ஷ மொத்தமாக இலங்கை வெளிநாட்டு சேவையை சீரழித்து விட்டு போனாலும் ஜே ஆர் பிரேமதாச, விஜயதுங்க, சந்திரிகா, சிறிசேனா, கோட்டாபய, ரணில் என்ற அனைவரும் தம்மால் இயன்றவரை தம் உறவுகளையும் நண்பர்களையும் திணிக்கும் ஒன்றாகவே தூதுவர் ஆலயங்களை வைத்திருந்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட அத்தனை அரசியல் நியமனங்களையும் ரத்து செய்து இக்கூடாரத்தை கலைக்கும் தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக தெரிய வருகிறது. அமெரிக்காவின் வாஷிங்டன் தூதரகத்தில் உட்கார்ந்திருந்த எஸ் பி திசாநாயக்கவின் மகன் தாரக திசாநாயக்க, சுசில் பிரேமஜயந்தவின் மகள் இந்துவரி குலரத்ன, பந்துல குணவர்த்தனவின் மகன் விதுல குணவர்த்தன, ரணில் விக்ரமசிங்கவின் ஆஸ்தான நண்பர் அசோக ஜெயதுங்க, லாஸ் ஏஞ்சல்ஸ் துணை தூதரகத்தில் கோட்டாபயவின் சகோதரியின் கணவர் லலித் சந்திரதாச, ஆஸ்திரேலியாவின் கன்பரா துணை தூதரகத்தில் அருந்திக பெர்னாண்டோவின் மனைவி பெர்னாண்டோ புல்லே, ஜப்பான் தூதரகத்தில் இருந்த ரணிலின் வலதுகரமான ராட்னி பெரேரா மற்றும் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் உறவுக்கார பெண் இந்து குணரட்ன, லண்டனில் இலங்கை தூதராயிருந்த பிரபல ஆடம்பர பேர்வழி ரோஹித்த போகொல்லாகம மற்றும் முன்னாள் அமைச்சர் சுசந்த புஞ்சி நிலமே மகன், பிரான்ஸ் தூதரகத்தில் இருந்த முன்னாள் அமைச்சர் சாந்த பண்டாரவின் மகன் மற்றும் துமிந்த திசாநாயக்கவின் சகோதரர் அமில திசாநாயக்க என பலர் பணியாற்றியதாக தெரிய வந்துள்ளது. மத்திய கிழக்கு உட்பட ஏனைய நாடுகளின் தூதரகங்களில் இருந்தோரின் விவரமும் விரைவில் வெளிவரும் என புதிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது.